இறை நெருக்கம் என்று எனக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு எதையும் தருவதை விட, யாரையும் தருவதை விட அல்லாஹுவை வழங்கிவிட்டால் காலமெல்லாம் அவர்கள் கவலை இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும். அதுதான் இங்கே இறை நெருக்கம் என்று எனக்கு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. கோடானும் கோடி சொத்துக்களை விட, பெரிய பெரிய பட்டப்படிப்புகளை விட, கண்ணு கட்டிய தூரம் வரை நிலபுலங்களும் வீடு வாசல்களும் மனைகளும் எல்லாம் இருப்பதை விட அல்லாஹ் கிடைத்து விட்டால் அகிலமே கிடைத்தது போல. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு கதை சொல்லுவார்கள். அரசன் அறிவிப்பு செய்தானாம், எல்லாரையும் ஒரு ஹாலுக்குள்ள விட்டு பூட்டிட்டு, ஹால் ஃபுல்லா தங்கம் வைரம் வைடூரியம் மாணிக்கம் என்றெல்லாம் இருக்கிறது. இந்த ஹால்ல இருக்கிறவங்க எதை வேணாலும் எடுத்துக்கலாம். யார் யார் எதை எடுத்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு சொந்தம் என்று அரசன் அறிவிப்பு செய்வான். ரெடி 1 2 3 சொன்ன உடனே எல்லாரும் போய் தங்கத்தை வைரத்தை என்னத்தையோ எடுத்தாங்க. ஒரு விவரமான ஆளு போய் அந்த அரசரை கையில புடிச்சுக்கிட்டான். இந்த ஹாலுக்குள்ள இருக்கிற எதை எடுத்தாலும் அவங்களுக்கு சொந்தம், நீங்களும் இந்த ஹால்ல தான் இருக்கிறீங்க, அதனால நீங்கள் எனக்கு சொந்தம். நீங்கள் எனக்கு சொந்தம் என்றால் இந்த நாடே எனக்கு சொந்தம். அதுபோலத்தான் படிப்பு வாங்கலாம், பட்டம் வாங்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், உலகத்திலே உள்ளதையெல்லாம் நமக்கு எழுதி உரிமை எடுத்துக் கொள்ளலாம். அதையெல்லாம் விட உலகத்தையே இயக்குகிற ரப்பை கையிலே பிடித்து விட்டால், அவன் கையிலே கிடைத்து விட்டால், அவனுடைய அணுக்கமும் இணக்கமும் நெருக்கமும் கிடைத்து விடுமானால் உலகத்திலே அதை விஞ்சி எதுவுமே இல்லை. எனவே நீங்கள் குழந்தைகளுக்கு என்ன வேண்டுமானாலும் தாருங்கள், ஆனால் அதற்கு முன்னால் அந்த குழந்தைகளுக்கு அல்லாஹுவை தாருங்கள். அல்லாஹுவை நெருங்குகிற விஷயத்தில் குர்ஆனுக்கு சில பாணிகள் உண்டு. குர்ஆன் சொல்லுகிற வார்த்தைகளிலே நீங்கள் ஒரு வித்தியாசம் பார்க்க முடியும். துனியாவை சம்பாதிக்க போன்னு சொல்றப்போ குர்ஆன் சொல்லுகிறது, ஃபம்ஷூ ஃபீ மனாகிபிஹா, நடந்து போங்க, போய் சம்பாதிங்க, நடந்து போகணுமா? ஜும்மா தொழுகைக்கு போங்கன்னு சொல்றப்போ குர்ஆன் சொல்லுது, ஃபஸ்அவு ஃபில் அர்தி, வேகமா போங்க அப்படின்னு வருது. அல்லாட்ட செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு தேடுறதா இருந்தா குர்ஆன்ல வருது, சாரி அவு இலா மக்ஃபிரா, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு ஓடுங்கன்னு வருது. நீங்க வார்த்தை வித்தியாசம் கவனிக்கணும். துனியாவை சம்பாதிக்க போறியா, நடந்து போ. ஜும்மாவுக்கு மாதிரி உள்ள தொழுகைக்கு போறியா, வேகமா போ.
சொர்க்கத்துக்கு போறியா, பாவ மன்னிப்புக்கு போறியா?
போறியா, பாவம் போறியா,
ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு விரைந்து போ.
விரைந்து போ.
கடைசியா சொல்றான், அல்லாஹ்வை நோக்கி போறியா, ஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்வை நோக்கி விரண்டு ஓடு.
கடைசியா சொல்றான், அல்லாஹ்வை நோக்கி போறியா, அல்லாஹ்வை விரண்டு ஓடு.
ஃபிர்ரு என்றால் பின்னாலே சிங்கம் துரத்துகிற நேரத்தில் எப்படி ஓடுவோமோ அப்படி ஓட வேண்டும் என்று சொல்லுகிறது.
என்றால் பின்னாலே சிங்கம் துரத்துகிற நேரத்தில் எப்படி ஓடுவோமோ அப்படி ஓட வேண்டும் என்று சொல்லுகிறது.
அப்ப உலகத்தை சம்பாதிக்க நடந்து போகலாம், வேறு சில மார்க்க விஷயங்களுக்கு விரைந்து போகலாம்.
உலகத்தை நடந்து போகலாம், வேறு சில மார்க்க விரைந்து போகலாம்.
அல்லாஹுவினுடைய நெருக்கம் என்று சொன்னால் விரைந்து போக வேண்டும்.
அல்லாஹ்வுடைய நெருக்கம் என்று சொன்னால் விரைந்து போக வேண்டும்.
இந்த உலகத்தில் அல்லாஹ் கிடைத்தால் எல்லாம் கிடைத்தது என்று பொருள்.
இந்த உலகத்தில் அல்லாஹ் கிடைத்தால் எல்லாம் கிடைத்தது என்று பொருள்.
அல்லாஹ் கிடைக்கல, எல்லாம் கிடைச்சும் உன் லைஃப் ஃபெயிலியர் என்று பொருள்.
அல்லாஹ் கிடைக்கல, எல்லாம் கிடைச்சும் உன் என்று பொருள்.
அல்லாஹ் கிடைக்க வேண்டும்.
அல்லாஹ் கிடைக்க வேண்டும்.
நிம்மதியான வாழ்க்கை எது என்று கேளுங்கள்.
வாழ்க்கை என்று கேளுங்கள்.
சில பேர் சொல்லுவாங்க, காசு நல்ல சம்பாரிச்சு லைஃப்ல செட்டில் ஆயிட்டா போதும், நிம்மதியா இருக்கலாம்.
சில பேர் சொல்லுவாங்க, காசு நல்லா சம்பாதிச்சு ஆயிட்டா போதும், நிம்மதியா இருக்கலாம்.
இது பச்சை பொய்.
பச்சை பொய்.
நல்ல பதவி, போஸ்ட், கிரேடு, அதுவும் பச்சை பொய்.
போஸ்ட் கிரேடு, அதுவும் பச்சை பொய்.
நல்ல மனைவி கிடைத்து விட்டால் வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம், நிம்மதியா இருக்கலாம்.
நல்ல மனைவி வாழ்க்கையில நிம்மதியா இருக்கலாம்.
அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல.
அப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல.
நிறைய குழந்தைங்க இருந்தா நிம்மதியா இருந்துடலாம், அப்படியும் தெரியல.
நிறைய குழந்தைங்க நிம்மதியா இருந்திருக்கலாம், அப்படியும் தெரியல.
சில பேர்த்துக்கு மனைவி தான் பிரச்சனையே,
மனைவிதான் பிரச்சனையே,
மனைவி தான் பிரச்சனை.
மனைவிதான் பிரச்சனை.
பள்ளிவாசல்லையே படுத்திருந்தாராம் ஒரு ஆளு.
பள்ளிவாசல்லையே படுத்திருந்தாரா ஒரு ஆளு.
அவர்கிட்ட தான் கேட்டிருக்காங்க, அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வர்றீங்களே என்ன விஷயம்?
அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, அடிக்கடி பள்ளிவாசலுக்கு வர்றீங்களே என்ன விஷயம்?
இல்ல, நானும் என் மனைவியும் சண்டை போட்டோம்னா எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நான் நேரா கிளம்பி பள்ளிவாசலுக்கு வந்துருவேன்.
நானும் என் மனைவியும் சண்டை போட்டோம்னா எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லி நான் நேரா கிளம்பி பள்ளிவாசலுக்கு வந்துருவேன்.
அப்படியா?
அப்படியா?
அவரா நினைச்சுக்கிட்டாரு, பிரச்சனை முடிஞ்ச உடனே பள்ளிவாசல்ல இருந்து வீட்டுக்கு போயிடுவார் போல தெரியுது.
அவரா நினைச்சுக்கிட்டாரு. பிரச்சனை முடிஞ்ச உடனே பள்ளிவாசல்ல இருந்து வீட்டுக்கு போயிடுவார் போல தெரியுது.
இது ஒரு நல்ல பாணி தான், பிரச்சனை வந்த உடனே பள்ளிவாசலுக்கு வர்றது அப்படின்னு.
ஒரு நல்ல பாணி தான், பிரச்சனை வந்த உடனே பள்ளிவாசலுக்கு வர்றது அப்படின்னு.
அடுத்து கேட்டிருக்காரு, எப்போ வந்தீங்கன்னாரு.
அடுத்து கேட்டிருக்காரு, எப்ப வந்தீங்கன்னா?
நான் 3 வருஷம் ஆச்சு.
நான் 3 வருஷம் ஆச்சு.
3 வருஷமா பள்ளிவாசல்ல தான் இருக்காரு.
பள்ளிவாசல்ல தான் இருக்காரு.
பல பேருக்கு வாழ்க்கையில மனைவி ருசிக்கல, பல பேருக்கு மக்களால் பலன் இல்லை, பதவியால் பலன் இல்லை, காசு பலனால் பலன் இல்லை.
பல பேருக்கு வாழ்க்கையில மனைவி ருசிக்கல, பல பேருக்கு பலன் இல்லை, பலன் இல்லை, பலன் இல்லை.
உண்மை என்ன தெரியுமா?
உண்மை என்ன தெரியுமா?
யார் ரப்பை அடைந்தார்களோ, யாருக்கு அல்லாஹ் வசப்பட்டானோ, யார் அல்லாஹுவிடத்திலே தஞ்சமானார்களோ அவங்க நிம்மதியா இருக்காங்க.
யார் ரப்பை அடைந்தார்களோ, யாருக்கு அல்லாஹ் வசப்பட்டானோ, யார் அல்லாஹ்விடத்திலே தஞ்சமானார்களோ அவங்க நிம்மதியா இருக்காங்க.
பாக்கெட்ல காசு கம்மியா இருக்கலாம், அவருக்கு சொந்த வீடு கூட இல்லாம இருக்கலாம், லைஃப்ல நிம்மதியா இருக்காங்க.
காசு கம்மியா இருக்கலாம், அவருக்கு வீடு கூட இல்லாம இருக்கலாம், லைஃப்ல நிம்மதியா இருக்காங்க.
காசு இருந்தா நிம்மதிங்கிறது திரும்ப திரும்ப நம்மிடத்தில் சொல்லப்பட்ட, வாழ்க்கையில நிறைய தடவை பேசப்படுகிற பொய், ஆனால் உண்மை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிற பொய்.
திரும்ப திரும்ப நம்மிடத்தில் சொல்லப்பட்ட வாழ்க்கையில நிறைய பொய், ஆனால் பொய்.
லைஃப்ல உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே பணக்கார நாடு பட்டியல்ல என்ன பட்டியல் தெரியுமா?
பணக்கார நாடு
ஹிட் லிஸ்ட்ல இருக்கிறது
இருக்கிறது
ஸ்வீடன் நாடு, கத்தார் நாடு, இதையெல்லாம் சொல்றாங்க.
ஸ்வீடன் நாடு, கத்தார் நாடு, இதெல்லாம் சொல்றாங்க.
இன்னைக்கு கத்தார், அதே மாதிரி ஸ்வீடன்.
கத்தார், ஸ்வீடன்
ஸ்வீடன் பல்லாண்டுகளாக
பல்லாண்டுகளாக
பட்ஜெட் போட்டு காசு மிச்சம் இருக்குமா? நம்ம எல்லாம் பற்றாக்குறை பட்ஜெட் போடுறோம். நம்ம நாட்டுல எல்லாம் எக்கச்சக்கமான காசு. ஒரு சின்ன நாடு, இதுவரையும் குறைவே இல்லை பட்ஜெட்டில். பட்ஜெட் போட்ட பிறகு பணம் மீதம் இருக்கும். அப்படிப்பட்ட நாடு. உங்களுக்கு தெரியும், இதற்கு நேர் எதிரான சோமாலியா, போஸ்னியா, ஆப்பிரிக்காவினுடைய கடைக்கோடி, சாப்பிடுறதுக்கே இல்லாம வயிறு ஒட்டி போய் எலும்பு தெரிகிற, வறுமையோடு போராடுகிற, சுத்தமா காசு இல்லாத ஏழை கன்றிகள் அதெல்லாம். ஆனா ஒரு நிலவரம் உண்மை என்ன தெரியுமா? உலகத்திலேயே தற்கொலை அதிகமா நடக்கிற நாடு ஸ்வீடன். தற்கொலை அதிகமான, காசுக்கு பஞ்சம் இல்ல, பட்ஜெட்ல பற்றாக்குறை இல்ல. நாளை பிறக்கிற குழந்தை எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு தேவையான அளவுக்கு சொத்து இருக்கிறது. ஆனாலும் வருஷ வருஷம் தற்கொலையில நம்பர் 1 இடம் அந்த நாடு. ஆனா சோத்துக்கே வழி இல்லாத சோமாலியாவில தற்கொலை வீதம் உலகத்திலேயே கம்மி. உங்களுக்கு புரிகிறதா? காசு என்பது நிம்மதியை தர முடியாது, பதவி நிம்மதியை தர முடியாது, மனைவி மக்கள் தர முடியாது. இந்த உலகத்தில் நிம்மதி கிடைக்கும் ஒரே இடம் அல்லாஹ் மட்டும்தான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளங்கள் நிம்மதி பெறுவது அல்லாஹுவினுடைய நினைவுகளில் மட்டும்தான். எத்தனையோ பேர் காசு இல்லாதவங்க, நான் அடிக்கடி சொல்றது உண்டு, முசாஃபிர் மாதிரி பள்ளிவாசல்ல படுத்திருப்பாங்க, டீ குடிக்கிற கூட காசு இருக்காது, படுத்த உடனே தூங்கிடுவார், நிம்மதியா தூங்கிடுவார். இங்க நம்மால ஆஜியார் 5 கோடி 10 கோடி பாரு, இம்முட்டு மாத்திரை போட்டாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. கோடி கோடியா காசு. அடிக்கடி கேட்டுக்குவார், அதுல தூக்கம் வர்றதுக்கு என்ன ஓதணும்? தூக்கம் வந்தா படுத்த உடனே தூங்கிடணுமல்ல. எந்த பேங்க்ல எந்த பேலன்ஸ், எந்த கஸ்டமர், எந்த பார்ட்டி, எந்த செக்கு, என்ன பவுன்ஸ், இப்படி யோசிச்சுட்டு இருந்தா எங்க விட்டு தூக்கம் வரும்? சரி, வந்து கேட்கிறாருங்கிறதுக்காக வேண்டி நம்ம ஏதாவது ஒரு ஆயத்தெல்லாம் சொல்லி அல்லது ஏதாவது ஒரு செலவாத்தி சொல்லி, நீங்க இதை ஓதுங்க, இத்தனை தடவை ஓதுங்க, நல்லபடியா தூக்கம் வந்துரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவோம். ராத்திரி 1:30க்கு போன் பண்ணி அது முடிஞ்சது, அப்புறம் என்ன ஓதணும்? நிறைய காசு இருக்கிறது, கோடி கோடியாக இருக்கிறது, நிலபுலன் வீடு வாசல்லாம் இருக்கு. அல்லாஹ் கிடைக்க வேண்டும், நிம்மதி அதுதான். நிறைய பேர் நீங்கள் இதே சென்னையிலே பார்க்கலாம், திரை பிரபலங்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், பெரிய பெரிய டைரக்டர்ஸ் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், பைனான்ஸ் கம்பெனியினுடைய எம்டிகள், மேனேஜிங் டைரக்டர்ஸ் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். இவங்களுக்கெல்லாம் பணத்துக்கு பஞ்சமா, புகழுக்கு பஞ்சமா, எல்லாம் இருக்கிறது. பின்ன ஏன் தற்கொலை?
எல்லாத்துக்கும் ஹார்ட் ஆபரேஷன் பண்ண டாக்டர் 10வது மாடியிலிருந்து குதிச்சார்.
ஹார்ட் ஆபரேஷன் 10வது மாடியில இருந்து குதிச்சார்.
டாக்டர் செரியன், டாக்டர் செரியன் அவர் டெய்லியும் ஆடு அறுக்கிற மாதிரி பைபாஸ் சர்ஜரி எல்லாத்துக்கும் அறுத்து அறுத்து போடுவார்.
டாக்டர் செரியன் அவர் டெய்லியும் ஆடு இருக்கிற மாதிரி பைபாஸ் சர்ஜரி எல்லாத்துக்கும் அறுத்து அறுத்து போடுவார்.
அவ்வளவு பேத்துக்கு இதயம் வாழ்வு மாற்று சிகிச்சை பொருத்தி வாழ்வு கொடுத்தவர் அந்த மாடியிலிருந்து குதிக்கிறார்.
அவ்வளவு பேருக்கு இதயம் வாழ்வு மாற்று வாழ்வு கொடுத்தவர் இந்த மாடியிலிருந்து குதிக்கிறார்.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கவில்லை, காசு பணத்தில் கிடைக்கவில்லை, மனைவி மக்களால் கிடைக்கவில்லை.
வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கவில்லை, காசு பணத்தில் கிடைக்கவில்லை, மனைவி மக்களால் கிடைக்கவில்லை.
நிம்மதி இருக்கிற ஒரே முகவரி இறை நெருக்கம் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான்.
நிம்மதி இருக்கிற ஒரே முகவரி இறை நெருக்கம் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான்.
நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஒரு பத்திரிகையில வந்த செய்தி, பத்திரிகையில நான் படிச்ச செய்தி தான் சொல்றேன்.
அடிக்கடி சொல்றது உண்டு, வந்த செய்தி, நான் படித்த செய்தி தான் சொல்றேன்.
கேரளால ஒருத்தர் வேற ஒரு சகோதர சமயத்தை சார்ந்த ஒரு அன்பர், அவருக்கு சுதாங்கன்னு பேர்.
கேரளால ஒருத்தர் வேற ஒரு சகோதர சமயத்தை சார்ந்த ஒரு அன்பர், அவருக்கு சுதாங்கன்னு பேர்.
சுதாங்கன் தினமணியில வந்த செய்தி இது.
சுதாங்கன் மணியில வந்த செய்தி இது.
சுதாங்கனுக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை தெரியுமா?
ஒவ்வொரு இடமா போய் தற்கொலை பண்றவங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு யார் அந்த மூடுல இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் பேசி அவங்கள கரெக்ட் பண்ணி தற்கொலை எல்லாம் பண்ணக்கூடாது, வாழ வேண்டிய வயசு, இப்படி வாழ்க்கையில ஃபெயிலியர் ஆகலாமா, நீங்க தற்கொலை பண்ணக்கூடாதுன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவார்.
ஒவ்வொரு இடமா போய் தற்கொலை பண்றவங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு யார் அந்த மூடுல இருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் பேசி அவங்கள கரெக்ட் பண்ணி தற்கொலை எல்லாம் பண்ணக்கூடாது, வாழ வேண்டிய வயசு, வாழ்க்கையில ஃபெயிலியர் ஆகலாமா, நீங்க தற்கொலை பண்ணக்கூடாதுன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணுவார்.
கிட்டத்தட்ட 50 பேரு அடுத்த நிமிஷம் தற்கொலைன்னு உள்ளவங்களை எல்லாம் காப்பாத்திருக்காரு அவர்.
கிட்டத்தட்ட 50 பேரு காப்பாத்திருக்காரு அவர்.
அதுக்காக வேண்டி ஜனாதிபதி விருது அவருக்கு கொடுத்தாங்க.
அதுக்காக ஜனாதிபதி விருது அவருக்கு கொடுத்தாங்க.
நான் சொல்றது 2012ல.
2012ல.
அப்ப ஜனாதிபதி பிரதிபா பட்டீல்னு ஒரு அம்மா இருந்தாங்க.
அப்ப ஜனாதிபதி ஒரு அம்மா இருந்தாங்க.
பிரதிபா பட்டீல் கையால விருது கொடுத்தாங்க.
பிரதிபா கையால விருது கொடுத்தாங்க.
என்ன விருது தெரியுமா?
என்ன விருது தெரியுமா?
தனி நபர் தீர செயல் விருது.
தனி நபர் விருது.
ஏன்னா எக்கச்சக்கமான பேர் உயிர் விடாம அவங்கள வந்து காப்பாத்தி தற்கொலையில இருந்து மீட்டிருக்கிறார்னு விருது கொடுத்தாங்க 2012ல.
ஏன்னா எக்கச்சக்கமான பேர் விடாம அவங்கள வந்து காப்பாத்தி தற்கொலையில இருந்து மீட்டிருக்கிறார்னு விருது கொடுத்தாங்க 2012ல.
ஆச்சரியம் என்ன தெரியுமா?
ஆச்சரியம் என்ன தெரியுமா?
2013ல அந்த ஆள் தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
2013ல அந்த தற்கொலை பண்ணிட்டார்.
சுதாகர் தற்கொலை பண்ணிக்கிட்டார்.
சுதாகர் தற்கொலை பண்ணிட்டார்.
என்ன பிரச்சனையோ, மனசுல நிம்மதி இல்லை.
பிரச்சனையோ மனசுல நிம்மதி இல்லை.
இவங்கெல்லாம் காசு பணத்துல கம்மியானவங்க இல்ல, வசதி வாய்ப்புல கம்மியானவங்க இல்ல.
இவங்கெல்லாம் காசு பணத்துல கம்மியானவங்க இல்ல, வசதி வாய்ப்புல கம்மியானவங்க இல்ல.
எனவே நல்ல ஒரு மன நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமானால் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் அந்த நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும்.
எனவே நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேண்டுமானால் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் அந்த நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும்.
அந்த இறை நெருக்கத்தை நோக்கி உங்கள் குழந்தைகளை செலுத்த வேண்டும்.
அந்த இறை நெருக்கத்தை நோக்கி உங்கள் குழந்தைகளை செலுத்த வேண்டும்.
கல்வி தாருங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை.
கல்வி வேண்டாம் என்று சொல்லவில்லை, நல்ல ஒழுக்கம் தாருங்கள் இருக்கட்டும்.
நல்ல ஒழுக்கம் தாருங்கள், இருக்கட்டும். எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை தாருங்கள்.
எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை தாருங்கள்.
நீங்கள் அல்லாஹுவை கொடுத்து விட்டால் உலகத்தின் எந்த மூலைக்கு உங்கள் பிள்ளைகள் போனாலும்
நீங்கள் அல்லாஹுவை கொடுத்து விட்டால் உலகத்தின் எந்த மூலைக்கு பிள்ளைகள் போனாலும்
நல்ல விதமா ஆடை உடுத்தாம அரைகுறை அம்மணங்களோடு இருக்கிற தேசங்களுக்கு போய் நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்தாலும் ஒழுக்கம் தவற மாட்டார்கள்.
ஆட உடுத்தாம அம்மனங்களோடு இருக்கிற தேசங்களுக்கு போய் நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்தாலும் ஒழுக்கம் தவற மாட்டார்கள்.
காரணம், நீங்கள் அல்லாஹ்வை கொடுத்து விட்டீர்கள்.
காரணம், நீங்கள் அல்லாஹ்வை கொடுத்து விட்டீர்கள்.
இன்றைக்கு நீங்கள் மொபைல் கொடுக்கிறீர்கள், லேப்டாப் கொடுக்கிறீர்கள், எல்லா வசதிகளும் தருகிறீர்கள்.
மொபைல் கொடுக்கிறீர்கள், லேப்டாப் கொடுக்கிறீர்கள், எல்லா வசதிகளும் தருகிறீர்கள்.
அவங்க நினைச்சதெல்லாம் வாங்கிக்கிறாங்க.
அவங்க வாங்கிக்கிறாங்க.
இப்போ முதல்ல எல்லாம் நீங்க வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
இப்போ முதல்ல வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
இப்ப அப்படிலாம் இல்லை.
இப்ப அப்படிலாம் இல்ல, மொபைல்லையே கடை பூரா வந்துருது,
அவன் மொபைல்லையே கடை பூரா வந்துருது, எல்லா கடை எல்லாம் வந்துருது.
கடை எல்லாம் வந்துருது.
அது ரெடியா எடுத்து வச்சுட்டு அவன் ட்ரெஸ்ஸு ஷூ எதா இருந்தாலும் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அமுத்தருக்கு முன்னாடி தான் அவங்க அத்தாட்ட வர்றான்.
ரெடியா எடுத்து அவன் எதா இருந்தாலும் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அமுத்துறதுக்கு முன்னாடி தான் அத்தாட்ட வர்றான்.
அமுத்தட்டுமா?
அமுத்தட்டுமா?
அமுத்தனா காலையில 9 மணிக்கு வந்துடும்.
காலையில 9 மணிக்கு வந்துடும்.
அவருக்கு அங்க அமுத்துறப்ப இவரு இங்க பாக்கிட்டு அமுத்திக்கிறார்.
அவருக்கு அங்க அமுத்துறப்ப பாக்கெட் அமுத்திக்கிறார்.
பிள்ளைங்க இன்னைக்கு அப்படிதான். அவங்க விருப்பப்பட்ட சுடிதாரை, அவங்களுக்கு வேணும்ன்ற செல்போனை, அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து மொபைல்ல இப்படி காட்டுதுங்க.
அப்படிதான் அவங்க விருப்பப்பட்ட சுடிதாரை, அவங்களுக்கு வேணும்ன்ற செல்போனை, அவங்களுக்கு எடுத்து காட்டுதுங்க.
அமுத்திட்டான்னு அமுத்திட்டா காலையில காலிங் பெல் அடிக்கிறான்.
அமுத்திட்டாங்க. காலையில காலிங் பெல் அடிக்கிறான்.
உங்க delivery is ready to take அப்படின்ட்டு வந்துடுறானே வீட்டுக்கு.
உங்க delivery வந்துடுறானே வீட்டுக்கு.
எல்லாம் கொடுக்கிறீர்கள், தாருங்கள், ஆனால் அல்லாஹுவை கொடுத்து விடுங்கள்.
எல்லாம் கொடுக்கிறீர்கள், ஆனால் அல்லாஹுவை கொடுத்து இன்றைக்கு நமக்கு தெரியும், அமெரிக்காவோ
இன்றைக்கும் நமக்கு தெரியும், அது அமெரிக்காவோ அல்லது யூகேவோ பிரிட்டனோ ஐரோப்பிய நாடுகளோ எந்த நாட்டுல வேணாலும் அந்த நாட்டினுடைய பெண்கள் அவ்வளவு மோசமாக ஆடை உடுத்துகிறார்கள்.
ஐரோப்பிய நாடுகளோ எந்த நாட்டுல வேணாலும் அந்த நாட்டினுடைய பெண்கள் அவ்வளவு மோசமாக ஆடை உடுத்துகிறார்கள்.
ஆனால் அதே ஊரில் முழுக்க முழுக்க புர்காவோடு, முகம் தெரியாத அளவுக்கு இபாதத்தோடு ஒழுக்கத்தோடு வாழுகிற பெண் பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
அதே ஊரில் முழுக்க புர்காவோடு, முகம் தெரியாத அளவுக்கு இபாதத்தோடு ஒழுக்கத்தோடு வாழுகிற பெண் பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லைன்னு சொல்ல முடியாது.
காரணம், அவர்களுடைய பெற்றோர் அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்ததை விட அல்லாஹுவை கொடுத்தார்கள், ரசூலை கொடுத்தார்கள், ஷரியத்தை கொடுத்தார்கள்.
காரணம், அவர்களுடைய பெற்றோர் அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்ததை விட அல்லாஹுவை கொடுத்தார்கள், ரசூலை கொடுத்தார்கள், ஷரியத்தை கொடுத்தார்கள்.
அது ஒண்ணு மட்டும், அந்த இறை நெருக்கம் போதும்.
அது ஒன்று மட்டும் அந்த இறை போதும், உலகத்தின் போனாலும் நம்மை நன்றாய் வாழ வைத்துவிடும்.
உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் நம்மை அது நன்றாய் வாழ வைத்துவிடும். அதனால் தான் சொல்லுகிறோம், உலகத்தினுடைய எல்லா செல்வங்களையும் விட, நீங்கள் வாங்கி தரக்கூடிய எல்லாவற்றையும் விட ரப்புல் ஆலமீனுடைய நெருக்கத்தை மட்டும் கொடுத்து விட்டால் போதும்.
அதனால் தான் சொல்லுகிறோம், உலகத்தினுடைய எல்லா செல்வங்களையும் விட, நீங்கள் வாங்கி தரக்கூடிய எல்லாவற்றையும் விட ரப்புல் ஆலமீனுடைய நெருக்கத்தை மட்டும் கொடுத்து விட்டால் போதும்.
வாழுகிற காலமெல்லாம், இந்த வையகத்திலே நம்முடைய மூச்சு இருக்கிற காலமெல்லாம் அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழுவார்கள்.
வாழுகிற காலமெல்லாம், இந்த வையகத்திலே நம்முடைய மூச்சு இருக்கிற காலமெல்லாம் அவர்கள் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்வார்கள்.
அந்த நிம்மதி தான் தேவை.
நிம்மதிதான் தேவை.
எத்தனையோ பேருக்கு படிப்பின் மீது நம்பிக்கை, பணத்தின் மீது நம்பிக்கை, அத்தா அம்மா எல்லாம் மேல கொண்டு வந்துருவாங்கன்னு நம்பிக்கை.
எத்தனையோ பேருக்கு படிப்பின் மீது நம்பிக்கை, பணத்தின் மீது நம்பிக்கை, அத்தா அம்மா எல்லாம் மேல கொண்டு வந்துருவாங்க நம்பிக்கை.
உண்மை நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது.
உண்மை எப்படி இருக்க வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது.
உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், நான் எனது காரியத்தை எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறேன் என்று ஒப்படைக்க வேண்டும்.
நான் எனது காரியத்தை எல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று ஒப்படைக்க வேண்டும்.
ரப்பிட்ட கொடுக்கலாமே, யாராரையோ நம்பி கொடுக்கிறோமே.
ரப்பிட்ட கொடுக்கலாமே, யாரையோ நம்பி கொடுக்கிறோமே.
பஸ்ல டிக்கெட் வாங்கிட்டு பிஸ்மில்லான்னு தூங்கிடுவார்.
டிக்கெட் வாங்கிட்டு தூங்கிடுவேன்.
அல்லாஹும்ம பிஸ்மிக்கா அமூத்து வாகியா. எங்க டிக்கெட் வாங்கின உடனே திருச்சி வரையும் போகணும்.
எங்க டிக்கெட் வாங்கின உடனே திருச்சி வரையும் போகணும்.
நம்பிக்கை என்ன தெரியுமா?
நம்பிக்கை என்ன தெரியுமா?
அந்த டிரைவர் மேல நம்பிக்கை.
டிரைவர் மேல நம்பி.
ஒரு டிரைவரை நம்பி 70 பேர் தூங்குறானே.
ஒரு டிரைவரை நம்பி 70 பேர் தூங்குறானே.
சில பஸ்ல எல்லாம் எவனுமே முழிச்சிருக்க மாட்டான், அத்தனை பேரும் நீட்டா தூங்கிடுவாங்க.
சில பஸ்ல எல்லாம் எவனுமே முடிச்சிருக்க மாட்டான். பேரும் நீட்டா ஒரு ஆள் ஓட்டிட்டு இருப்பார்.
அந்த ஒரு ஆள் ஓட்டிட்டு இருப்பார். ஒரு டிரைவர் மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லையா?
ஒரு டிரைவர் மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லையா?
அகிலத்தையே ஓட்டி கொண்டிருக்கிற ரப்புல் ஆலமீன் கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க.
வாழ்க்கை முழுக்க என்னை அவன் பார்த்து கொள்ளுவான்னு நம்பிக்கையை அங்கே கொடுத்து விட்டால் அந்த இறை நெருக்கம் லைஃப்ல எல்லா பிரச்சனைகளையும் அது பார்த்து கொள்ளும்.
என்னை அவன் பார்த்துக் கொள்ளுவான்னு நெருக்கம் எல்லா பார்த்து கொள்ளும்.
அத்தனை பிரச்சனையும் அது பார்த்துக்கும்.
அத்தனை பிரச்சனையும் அது பார்த்துக்கும்.
நம்ம உட்கார்ந்து இருக்கிற இடம் அல்லாட்டேன்னு வைங்களேன், எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
உட்கார்ந்து இருக்கிற இடம் அல்லாட்டேன்னு வைங்களேன், எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை.
இந்த குழந்தை தனியா நின்றுச்சுன்னு வைங்களேன், அந்த குழந்தைய போய் நீங்க பூச்சாண்டின்ட்டு போனாவே பயந்துட்டு கத்தும்.
குழந்தை தனியா நின்றுச்சுன்னு வைங்களேன், அந்த குழந்தைய போய் பூச்சாண்டிட்டு போனாவே பயந்துட்டு கத்தும்.
அது அவங்க அம்மா இடுப்புல உக்காந்துருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க அத்தாவோட தோல்ல உக்காந்துருந்துச்சுன்னு வைங்களேன், அப்ப போய் பூச்சாண்டின்டா பயப்படாது.
அது அவங்க அம்மா இடுப்புல உட்கார்ந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், தோல்ல உட்கார்ந்து இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்ப போய் பூச்சாண்டிட்டா பயப்படாது.
ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
எங்க அத்தா என்னை பிடிச்சிருக்காரு, எங்க அம்மா அவங்க அத்தாவே நாயை பார்த்தா ஓடிடுவாரு, பூனையை பார்த்தா ஓடிடுவாரு, அது வேற.
எங்க அத்தா என்னை பிடிச்சிருக்காரு, எங்க அம்மா அவங்க அத்தாவே நாயை பார்த்தா ஓடிடுவாரு, பூனையை பார்த்தா ஓடிடுவாரு, அது வேற.
ஆனா அந்த குழந்தை என்ன தெரியுமா?
அந்த குழந்தை என்ன தெரியுமா?
நான் என் தாயின் இடுப்பில இருக்கிறேன், நான் எங்க அத்தாவுடைய தந்தையுடைய தோளிலே இருக்கிறேன், என்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் என் தாய் இடுப்பிலே இருக்கிறேன், நான் என் அத்தாவுடைய தந்தையுடைய தோளிலே இருக்கிறேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
அதே போலத்தான் அல்லாஹுவிடத்தில் நீங்கள் உங்களை ஒப்படையுங்கள், உலகம் நம்மளை ஒண்ணும் செய்ய முடியாது, துனியாவினுடைய எந்த பிரச்சனையும்.
அதே போலத்தான் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களை ஒப்படையுங்கள், உலகம் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, எந்த பிரச்சனை.
எனவே வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுமானால், ஒரு சமூகத்திற்கு தேவையான அத்தனை செய்திகளும் நன்றாகவே நடக்க வேண்டுமானால், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி, ஒழுக்கம் எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை கொடுத்து விடுங்கள், ஷரியத்தை கொடுத்து விடுங்கள், தீனுல் இஸ்லாமை கொடுத்து விடுங்கள்.
எனவே வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுமானால், சமூகத்திற்கு தேவையான அத்தனை செய்திகளும் நன்றாகவே நடக்க வேண்டுமானால் குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் விட அல்லாஹுவை கொடுத்து விடுங்கள், ஷரியத்தை கொடுத்து விடுங்கள், இஸ்லாமை கொடுத்து விடுங்கள்.
வாழ்வாங்க அந்த குழந்தைகள் வாழும், அவர்களின் வாழ்வு சிறக்கும் செழிக்கும், சந்தேகமில்லை.
வாழ்வாங்க அந்த குழந்தைகள் வாழும், அவர்களின் வாழ்வு சிறக்கும் செழிக்கும், சந்தேகமில்லை.
துவா செய்வோம்.
துஆ செய்வோம்.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஈமான் இஸ்லாத்தின்படி நிலை நின்று வாழுகிற நல்ல தௌஃபீகை அல்லாஹ் தருவானாக.
எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஈமான் இஸ்லாத்தின்படி வாழுகிற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக.
இறைவனின் நெருக்கத்தையும் அணுக்கத்தையும் வாழும் காலமெல்லாம் தந்து மன நிம்மதியான வாழ்க்கைக்கு அல்லாஹ் நமக்கு வழிகோடுவானாக.
இறைவனின் நெருக்கத்தையும் அணுக்கத்தையும் வாழும் காலமெல்லாம் தந்து நிம்மதியான வாழ்க்கைக்கு அல்லாஹ் வழிகோடுவானாக.
ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.